நீ ஏன் தொழவில்லை? மிக நேர்த்தியாக உன் மனசாட்சியோடு கேட்டுப்பார். நீ ஏன் தொழவில்லை? ஏன் நீ தொழவில்லை? அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளையும் நீங்கள் பொய் என்று மறுக்கிறீர்களா? அல்லது அந்த அருளை மறந்துவிட்டீர்களா? உங்களுக்கு இறைவன் வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் பொய் என்று மறுக்கிறீர்களா? கற்பனை செய்து பார், நீ அல்லாஹுவை புறக்கணிப்பதைப் போல் அல்லாஹ்வும் உன்னை புறக்கணித்து விட்டால் யார் உன்னை காப்பாற்றுவார்கள்? யார் உன்னை பாதுகாப்பார்கள்? யார் உனக்கு ஆரோக்கியத்தை தருவார்கள்? யாராவது உனக்கு இந்த உலகத்தில் பெருமதியில்லாத ஒரு சிறிய அன்பளிப்பை வழங்கினாலும் அளவு கடந்து நன்றி தெரிவித்து அவர்களுக்கு கடமைப்பட்டவர்களாக நீ உன்னை உணர்கிறாய். ஆனால் அல்லாஹ் உனக்கு வழங்கியது குறித்து கவலை இல்லாமல் நீ அவனை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறாய். நீ ஏன் தொழவில்லை? உனது நேரத்தில் பெரும்பான்மையினை தொழுகைக்காக செலவழிக்கிறாயா? ஆனால் பல மணி நேரத்தை சந்தோஷமாக சினிமா பார்ப்பதிலும் ஹராமான இசையை கேட்பதிலும் விளையாடுவதிலும் நீ சந்தோஷமாக கழிக்கின்றாய். ஆனால் தொழுகைக்காக உன்னால் 5 நிமிடத்தை கூட ஒதுக்க முடியவில்லை. ஏன் நீங்கள் தொழுவதில்லை? ஷைத்தான் நீ தொழாமல் இருப்பதற்காக உன்னை சமாதானப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். நீ அதிகம் பாவம் செய்திருக்கிறாய். நீ எப்படி அல்லாஹுவுக்கு முன்னால் நிற்பது என்று உங்களை அவன் வெட்கப்படுத்துகிறான். நீங்கள் ஏன் தொழவில்லை? உங்களுக்கு தெரியாது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பாவத்தை விட தொழுகை எவ்வளவு சிறந்தது என்று. ஏன் நீங்கள் தொழுவதில்லை? இப்படியே ஆரோக்கியமாக இளமையோடு இருப்பாய் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? நான் தொழுகையை அடுத்த வருடத்திலிருந்து, அடுத்த ரமலானில் இருந்து, ஹஜ்ஜிற்கு பின்னால், திருமணத்திற்கு பிறகு என்று உன்னையே நீ முட்டாளாக்கிக் கொண்டிருக்கிறாய். மரணித்தவர்களை அடக்கம் செய்திருக்கக்கூடிய இடத்தை போய் பார். உன்னை போலவே நினைத்துக் கொண்டிருந்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் மரணித்து அடக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நான் விரைவில் தொழ ஆரம்பிப்பேன் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதற்கு நேரம் உன்னிடம் இல்லை. ஏன் நீங்கள் தொழவில்லை? ஏன் உங்கள் நண்பர்கள் அதை நக்கலாக உனக்கு ஆக்கிவிட்டார்களா? அல்லது உங்கள் நண்பர்கள் கேலி செய்வார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆனால் முடியாது, உங்களால் கேலி செய்ய முடியாது. ஆதலால் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிந்து நீங்கள் தொழுகையின் சுவையை உணர்ந்தால் நிச்சயம் நீங்கள் அதற்காக மன்னிப்பு கேட்பீர்கள். நீங்கள் ஏன் இன்னும் தொழவில்லை? எவ்வளவு காலம் நீங்கள் அல்லாஹுவை புறக்கணித்து வாழ்வீர்கள்? அல்லாஹ் உங்களுக்கு வழங்க இருக்கும் தண்டனையை உங்கள் கண்களால் பார்க்கும் வரையா? அல்லது ஒரு நோயால் நீங்கள் இயலாதவர்களாக முடக்கப்படும் வரையா? நீங்கள் ஏன் இன்னும் தொழவில்லை? அல்லாஹ் அருளாளன், அன்பாளன். நீங்கள் இவ்வளவு நாள் செய்து கொண்டிருந்த தீமைகளை விட்டும் நீங்கள் அல்லாஹுவின் பக்கம் நெருங்குங்கள்.
உங்களுடைய சொந்த தாயை விட பல மடங்கு தூரம் உங்கள் மேல் அல்லாஹ் அன்பு வைத்திருக்கிறான். பாவங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் அல்லாஹுவை நோக்கி விரைந்து செல்லுங்கள். தவறான காரியத்தால் உங்களை ஷைத்தான் ஆட்டி படைக்கிறானா? கவலையை விடுங்கள். அல்லாஹுவின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அல்லாஹுவின் அருளில் நிராசை உடையவர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மை தொழுகையாளிகளாக மாற்றுவானாக. அந்த நாள் இன்றிலிருந்து, இந்த வேளையிலிருந்து ஆரம்பமாகட்டும்.